கார்த்திகை தீபம் ஐந்தாம் நாள் திருவண்ணாமலை ட்ரிப் போயிருந்தோம். அது கார்த்திகை பிளாக்லேயும் கூட பார்த்துருப்பீங்க. காலை நேரத்தில் நாங்கள் வேற ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். திருவண்ணாமலை போகிற வழியிலேயே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திருவரங்கம்ங்கிற ஊரில் ஸ்ரீரங்கநாத பெருமாள் கோவிலுங்க. அப்படியே பஸ்ஸில் ஸ்வீட் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு காலையில் டிஃபனுக்கு ஒரு ஓரத்தில் நிறுத்தி நாங்களே செஞ்சு கொண்டு வந்திருந்தோம். ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் கிளம்புனோம். சோமுகன்கிற அசுரன் பூலோகத்தில் இருக்கக்கூடிய முனிவர்களையும் தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கணும்னு சொல்லிட்டு பிரம்மா கிட்டேருந்து ரிக்யாகு சாமாதர்வனங்கிற நான்கு வேதங்களை கைப்பற்றி பூலோகத்தில் இருக்கக்கூடிய கடலுக்குள்ளே வந்துருவாருங்க. இதே அறிந்த vishnu பகவான் மச்ச அவதாரம் எடுத்து வேதங்களை கைப்பற்றி பிரம்மாவுக்கு கொடுத்த ஸ்தலமாகவும் சொல்கிறாங்க.
சுவாமியுடைய மூலவர் சிலையானது தேவலோக மூலிகைகளாலும் சுண்ணாம்புகளாலும் தேவலோக விஸ்வகர்மா செஞ்சதாக சொல்கிறாங்க.
அபிஷேகமானது உற்சவருக்கு தாங்க நடக்கும். சுமார் இரண்டாயிரம் வருடம் பழமையான இந்த கோவில் ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவில் விட மூத்த கோவிலாகவும் சொல்கிறாங்க.
தென்பெண்ணை ஆற்றின் கரையோரமாக தாங்க அமைஞ்சிருக்கு. நான் இதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். நீங்கள் போயிருக்கீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச செய்திகளை கமெண்ட் பண்ணுங்கள்.